சில காரணங்களுக்காக ஒரு மதத்துல இருந்து இன்னொரு மதத்துக்கு மாறின நடிகர் நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ராகவா லாரன்ஸ். சின்ன வயசுல இருந்தே ஒரு டான்ஸ் மாஸ்டர் ஆகணும் அப்படின்றது தான் இவரோட கனவா இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு பாருங்க, ஒரு ஆக்டரா, ஒரு டான்ஸ் மாஸ்டரா, ஒரு டைரக்டரா, ஒரு தயாரிப்பாளரா இன்னைக்கு நம்ம சினிமால வளர்ந்து நிக்கிறாரு. இவர் ஒரு கிறிஸ்துவ மதத்தை சார்ந்த குடும்பத்துல இருந்துதான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. இவர் ரஜினியோட தீவிர ஃபேன்னு நமக்கு நல்லாவே தெரியும். ரஜினிகாந்த் மேல இருந்த பற்றின் காரணமா அவர் வணங்கக்கூடிய ராகவேந்திரா கடவுளை ராகவா லாரன்ஸும் பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்ல, லாரன்ஸ் அப்படின்னு இவரோட பெயருக்கு முன்னாடி ராகவா அப்படின்ற பெயரை சேர்த்துக்கிட்டு ராகவா லாரன்ஸா மாறி ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஹிந்து மதத்தை பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நக்மா. நக்மா நடிகை ஜோதிகாவோட அக்கா அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா நடிகை ஜோதிகாவோட அப்பாவோட முதல் மனைவிக்கு பிறந்தவங்க தான் நக்மா. இவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஹிந்து மதத்துல தான். நம்ம தமிழ் சினிமால பாஷா உள்ளிட்ட பல மெகா ஹிட் படங்கள்ல இவங்க தான் ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அந்த டைம்ல நக்மாவோட மார்க்கெட்லாம் உச்சத்துல இருந்தது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இவங்களுக்கு ஒரு டைம்ல கல்யாணம் ஆகுது. ஆனா அந்த கல்யாண லைஃப் இவங்களுக்கு செட் ஆகாம ஒரு கட்டத்துல டைவர்ஸ் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லா பாலிடிக்ஸ்ல ஈடுபட்டது. பாலிடிக்ஸ்குள்ள போனதுக்கு அப்புறமா தான் சில காரணங்களுக்காக இவங்க கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது இளையராஜா. இசைஞானி இளையராஜாவா அவரோட பர்சனல் லைஃப்ல நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனா இசைக்கு தந்தை அப்படின்னா கண்டிப்பா அது இளையராஜா தான். நம்ம தமிழ் சினிமால அவரை பீட் பண்றதுக்கு வேற யாராலையுமே முடியாது. இவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல தான். இவரோட இயற்பெயர் வந்து டேனியல் ராசப்பா. அந்த பெயரை தான் இவர் ஹிந்துவா மாறினதுக்கு அப்புறமா இளையராஜா அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. சாமியார் ரமண ரிஷி மீது இவருக்கு அதிக பற்று இருந்திருக்கு. இளையராஜா கிறிஸ்தவ மதத்தின் மீது இருந்த அவரோட நம்பிக்கையை உடைச்சி ரமண ரிஷியோட வழிகாட்டுதல் காரணமா ஹிந்து மதத்தை பின்பற்றி வந்திருக்காரு. இவர் ஒரு பக்கம் இப்படி மாறிட்டார் அப்படின்னா இவரோட மகன் யுவன் சங்கர் ராஜா ஹிந்து மதத்துல இருந்து அப்படியே முஸ்லீமா மாறிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆனந்த் பாபு. பழம்பெரும் நகைச்சுவை நடிகரான நாகேஷ் அவர்களோட மகன் தான் ஆனந்த் பாபு. தமிழ் சினிமாவுல ஒரு டான்ஸ் மாஸ்டராகவும் ஒரு ஆக்டராகவும் பல வருஷங்கள் வலம் வந்துட்டு இருந்தாரு. இவர் நிறைய படங்கள்ல முன்னணி கேரக்டரும் சில படங்கள்ல வில்லனாவும் நடிச்சிருக்காரு. இவர் ஆரம்பத்துல பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஹிந்துவா தான். ஆனா ரீசெண்டா தான் இவர் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராமராஜன். தமிழ் சினிமால இவரோட பெயரை கேட்டா தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரபலமான நடிகர். ஆரம்ப காலகட்டத்துல எம்ஜிஆர் மீது உள்ள பற்றால தான் இவர் சினிமாக்குள்ள நடிக்கவே வந்து பல வெற்றி படங்களை கொடுத்து ஒரு குறுகிய காலத்திலேயே ராமராஜன் டாப் கிளாஸா மாறினாரு. நடிகை நளினியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா டைவர்ஸும் ஆச்சு. இந்த சமயத்துல தான் ஆரம்பத்துல இருந்தே ஹிந்து மதத்துல இருந்த இவரு கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. சினிமால உள்ள பிரபலங்கள் அவங்களோட பேரை மாத்திக்கிறத ஆரம்பத்துல இருந்தே வழக்கமா தான் வச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் மதங்களை மாத்திக்கிறதுலயே அவங்க ரொம்ப ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. இதுல நிறைய முக்கிய நடிகர்கள் நடிகைகள் தான் மாத்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இப்ப நம்ம சொன்ன லிஸ்ட்டை தவிர நயன்தாராவும் கிறிஸ்தவ மதத்துல இருந்து தான் மாறி இருக்காங்க இந்து மதத்துக்கு. அதே மாதிரி நடிகை குஷ்பு கூட ஆரம்பத்துல இஸ்லாமிய மதத்துல இருந்துகிட்டு இந்து மதத்துக்கு மாறினாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.